andal உடைய பாட்டில் கிருஷ்ணனை பற்றி கேட்கணும். மாயனை வடமதுர மைந்தனை அப்படி கேட்கும்போதே நமக்கு அப்படி சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ராமா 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 என்று நாளும் சொல்லி பாடணும், நாவில் சொல்ல வராது போனால் நல்லவரோடு சேரணும், கோவிந்தாவும் போடணும், எங்கும் அவன் கூட்டத்தில் சேரணும். உண்மையான bakthi குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். அதில் என்ன பக்தியில் உண்மையான bakthi, போலி bakthi. நெற்றி நிறைய திருநீர், கழுத்தில் உத்தராட்சம், இடுப்பில் காவி, கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னா அது பக்தியா அப்படின்னா அது ஒரு வகையான சடங்கு, புறச்சடங்கு. உள்ளம்பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்னானா அது பக்தியினுடைய உச்சம். குலசேகர ஆழ்வார் படையேடாய் பார்க்குவளை சொன்னாரே, அது பக்தியின் உச்சம். ராமானுஜர் எட்டெழுத்து மந்திரத்தை கோவில் கோபுரத்தில் சொல்லு சாதாரண மனிதனும் சொர்க்கத்துக்கு போக வேணும்னு நினைச்சாரே, அது உண்மையான bakthi. இப்படி பக்தியில் பல ரசம் இருக்குது. இப்போ பாருங்க, வணிகன் முன் வந்த varadhan. நம்முடைய மரியாதைக்குரிய muralidharaswamigal நிறைய ஆன்மீகத்தோடு தன்னம்பிக்கை விஷயங்களையும் கடந்து உன்னை அறிந்தால் அப்படின்னு ஒரு நல்ல புத்தகம் எழுதியிருக்கார். நீங்கள்லாம் வாசிக்க வேண்டிய புத்தகம். ஒரு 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 ஆன்மநேய ஒருமைப்பாட்டுள்ள ஒரு மகான். வணிகன் அப்படிங்கிறது வியாபாரி, வரதன்னா கிருஷ்ணன். இதை அப்படியே வச்சுங்க, வணிகன் முன் வந்த கிருஷ்ணன். உங்களுக்கு கிருஷ்ணர் எங்கே பிறந்தார்னு தெரியும், madura puri. டெல்லிக்கு பக்கத்தில் madura puri இருக்குது. ரொம்ப உங்களுக்கு andal உடைய பாட்டில் கிருஷ்ணனை பற்றி கேட்கணும். மாயனை வடமதுர மைந்தனை அப்படி கேட்கும்போதே நமக்கு அப்படியே சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த madura puri பயணத்தில் சுவாமி எழுதுகிறாங்க, கிருஷ்ணன் பிறப்பு, யசோதையனுடைய வளர்ப்பு. yashodha கிருஷ்ணனுடைய தாயார். அந்த சடகோபன் பாலகோபன் எல்லாம் வல்ல வெண்ணெய் உள்ளக்கூடிய கிருஷ்ணனுக்கு ஆபரணங்கள், ஆபரணங்கள், பொண்ணு, முத்து, பவளம், ரத்தினம், மாணிக்கம், மரகதம் அப்படின்னு பல்வேறு வண்ண வண்ண ஆபரணங்களை சூட்டி யசோதை அழகு பார்க்கின்றார். இந்த கதையை ஒரு உபன்யாசகர் நம்முடைய எல்லாம் வல்ல மதுராபுரியில சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த கண்ணனுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்களால் அது மின்னுகிறதா, அல்லது மின்னக்கூடிய ஆபரணங்களை அணிந்திருப்பதால் உலகத்தை ஆளக்கூடிய கண்ணன் மின்னி மிளிர்கிறானா என்கின்ற ஒரு வாத விவாதமே அங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சை கேட்க வந்த ஒரு வைர வியாபாரி தன்னிலை மறக்கின்றார். அந்த பேச்சோடு பேச்சாக லயிக்கின்றார். கிருஷ்ணனுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போகின்றார். madura puri கிருஷ்ணனுடைய சிறப்பை கேட்டு முடித்தவுடன் அந்த உபன்யாசகருடைய திருவடியை தொழுது, ஐயா, அந்த குழந்தையை நான் இப்பொழுது பார்க்க வேண்டும்ங்கிறார். அப்ப எப்படி அந்த பேச்சை ரசிச்சிருப்பார் பாருங்க. அந்த கிருஷ்ணனை இப்ப நம்ம பார்க்கணும். உடனே அவரும் சொல்றார், இந்த பக்கத்தில் brindhavanam இருக்கு, கிருஷ்ணன் குடியிருக்கிற இடம். அந்த சோலைகளுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய பிருந்தாவனத்தில் கிருஷ்ணன் காட்சி தருவான், நம்பிக்கையோடு போங்கன்ட்டு போயிட்டார். வியாபாரி இல்லத்திற்கு போகவில்லை, உணவு அருந்தவில்லை, காவி உடுத்திக் கொள்ளவில்லை, கமண்டலம் எடுத்துக்கொள்ளவில்லை, கடும் தவம் செய்யவில்லை, தாடி வளர்த்து கொள்ளவில்லை. கிருஷ்ணனை நோக்கி புறப்பட்டார், புறப்பட்டார், புறப்பட்டார். 3 நாளில் கிருஷ்ணனை பார்த்து விட்டார். என்ன சார் இது? சுவாமியை பார்க்கணும்னா ஆச்சாரம் இருக்கணும், ஆகமம் தெரியணும், நுட்பம் அறிந்திருக்கணும். இப்படிதானே இதுவரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு வைர வியாபாரி அழைத்தான் என்பதற்காக 3 நாட்களில் varadhan, கோவிந்தன், நாராயணன், கிருஷ்ணன், பலராமன் நம்முடைய கண்முன்னே வந்துவிட்டானே, என்ன ஆச்சரியம்! நம்பிக்கை, ஃபெய்த் கண்டிப்பா இருக்கான். எப்ப வைர வியாபாரியினுடைய பேச்சை கேட்டானோ அப்பயே அந்த கிருஷ்ணனை கண்கொள்ளா காட்சியை. அதனால்தான் ஒரு வரி உண்டு, ராமா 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 என்று நாளும் சொல்லி பாடணும், நாவில் சொல்ல வராது போனால் நல்லவரோடு சேரணும், கோவிந்தாவும் போடணும், எங்கும் அவன் கூட்டத்தில் சேரணும். நமக்கு பெரிய ஆகமமோ நியமமோ தெரியணும்னு அவசியம் இல்லை. நல்லவர்களோடு சேர்ந்து நல்ல நாமத்தை சொன்னாலே போதும். அதுக்கு ஒன்னே ஒன்று தான். நீங்கள் periyapuranam த்தை எடுத்துக்கங்க. ஆகமமும் வேதமும் தெரிந்த சிவகோசரியாருக்கு காட்சி தராத அம்மையப்பன் அங்கனி உடைந்தது எங்க வயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடாம் அந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமான்னு சொல்றமே, அந்த yemberuman வேடுவனுக்கு காட்சி தந்தார். எத்தனை நாள்ல? அவர் 5-6 நாள் செய்த உமிழ்நீருக்கும் சூடிய மலருக்கும் இறைச்சிக்கும் அல்ல, இறங்கிய அன்புக்கு இறங்கி தனக்கு கண்ணை கொடுத்தாலும் கண்கொள்ளா காட்சி தந்தார். சிவகோசரியார் கிடுகிடுத்து போனார். அப்போ என்னன்னா bakthi. 1666 பாட்டு பாம்பன் சுவாமி சண்முக கவசம் குமாரத்தவன் தந்தாரே. எலும்பு முறிவு ஏற்பட்டு இருந்தபோது என்ன சொன்னார்? முருகா, நீ என்னைய குணப்படுத்தாட்டி சரிப்படுத்தாட்டியும் பரவாயில்ல, 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் கந்த சஷ்டி கவசம் சொல்லியிருக்கேன். கவசம்னாலே காத்தல், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உன்னுடைய பாடல் வரிகளை சொல்லி சொல்லியே பக்தர்களை காக்கின்றேனே, எனக்கு இது சரியில்லைன்னா உன்னைய தப்புன்னு நினச்சிட போறான்னாரு. மயிலில் குழந்தை வடிவில் வந்து காட்சி, அதற்கு சாட்சியே உண்டு. திருவான்மையூருடைய அவருடைய ஜீவசமாதியில் படங்களே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதிதீவிர யாகமும் யஜ்யமும் புறச்சடங்குகளும் அல்ல, உண்மையான bakthi. திண்ணப்பனுக்கு காட்சி தந்த yemberuman போல, பாம்பன் சுவாமிகளினுடைய நோயை குணப்படுத்திய முருகன் போல bakthi உண்மையாக இருந்தால் பரம்பொருள் இல்லத்தில் வந்து ஆனந்தத்தை தங்குவான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.